Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை ஆர்எஸ்புரத்தில் உள்ள லேடிஸ் கிளப்பில் தாயுடன் குழந்தைகள் சேர்ந்து ராம்ப் வாக் நடந்து அசத்தினர். இந்த நிகழ்ச்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து நடந்ததை காண்போரை வெகுவாக கவரச் செய்தது. இதில் சிறப்பு விருந்தினராக மார்டின் நிறுவனத்தின் உரிமையாளர் லீமா ரோஸ், பிரபல மலையாள நடிகரும் மற்றும் தயாரிப்பாளருமான பிரதீப் ஜோஸ் ஆகியோர் கலந்து கொண்டு தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளை வெகுவாக பாராட்டினர். இதில் சிறப்பாக அசத்திய நபர்களுக்கு நீதிபதிகள் மதிப்பெண் வழங்கி அவர்களை கௌரவித்து பரிசுகள் வழங்கப்பட்டது. கல்லூரி விழாக்களில் மாணவர்கள் தங்களுக்கு விருப்பப்பட்ட ஆடைகளை அணிந்து ராம்ப் வாக் செய்வது வழக்கமான ஒன்றாகும். தற்போது தாய்மார்கள் தங்களது குழந்தைகளுடன் பிரத்யேகமாக ஆடைகள் அணிந்து ராம்ப் வாக் செய்தது காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது. இந்த நிகழ்ச்சியில் தங்கள் மனைவி குழந்தைகள் நடந்து வருவதை கணவன்மார்கள் கைதட்டி உற்சாகமாக வரவேற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற தாய்மார்கள் கூறுகையில், தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுடைய நல்லுறவு ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற நிகழ்வுகள் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இதுபோல் நிகழ்ச்சி அனைத்து பகுதிகளில் நடைபெற்றால் நல்லுறவு கிடைக்கும் என தெரிவித்தனர். லீமா ரோஸ், உரிமையாளர், மார்டின் நிறுவனம், பிரதீப் ஜோஸ், நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் பேட்டி.
மாம் அண்ட் ம மம்மி அந்த மாதிரி சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு வந்து ஃபேஷன் ஷோ, நான் நிறைய ஃபேஷன் ஷோ அட்டன் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த ஃபேஷன் ஷோவில் வந்து மம்மி அவங்க சைல்டு அந்த குழந்தைகள கூட்டிகிட்டு அந்த ட்ரெஸ்ஸு ஃபேஷனாக போட்டுட்டு அழகாக நடந்து வர்றாங்க. எயிட்டி எயிட்டி மதர்ஸு இதில் அட்டன் பண்ணியிருக்காங்க, ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் இந்த கோயம்புத்தூரில் வந்து இந்த மாதிரி நடத்துகிறது வந்து ரொம்ப ரி ரிங்கி ரிங்கிஷா, அப்புறம் மீனா கோட்டாரி, நம்ம சந்தோஷி, ரா ராணி அக்கா எல்லாம் நிறைய பேர் இதில் கலந்துருக்காங்க. நம்ம ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆக்கிருதி இருக்கிறாங்க. அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Evening, everybody. Uh, Today is a very auspicious day that uh, Coimbatore city is Coimbatore city வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஈவெண்ட் Participation, eighty moms are participating. அந்த ஒரு ஒரு பெரிய விழா தான் இது. ஏன்னா நிறைய பேருக்கு மதர்ஸ்னால் ஒரு பர்டிகுலர் ஏஜ் ஆனால் அவங்க வந்து அவங்க ஃபேமிலியோட மற்ற விஷயங்கள் எல்லாம் தேய்ச்சி அப்படி இருக்கிற மாதிரி இதில் ரிங்கி விஷா அது வந்து ஒரு நல்ல முயற்சி. ரீனா ஹீனா ரீனா கொத்தாரி ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தால் அந்த ஒரு பெரிய ஒரு ப்ரிவிலேஜான ஒரு சுச்சுவேஷன். அதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் இருக்குது, எனக்கு தெரியும். I know personally. அவங்க அஹ், ஒவ்வொரு டீட்டெயில் சொல்லும்போது அதோட எஃபோர்ட் எவ்வளோ எடுத்திருக்குன்னு எனக்கு தெரியும். இது ஒரு எல்லா மாம்ஸுக்கும் ஒரு ஃபுட் ஸ்டெப் டு அடுத்த மிஸ்ஸஸ் இந்தியா, மிஸ்ஸஸ் வேர்ல்டு எல்லாம் போகிறதுக்கு it is a first foot step. இது ஒரு முதல் படி இது. அந்த படிக்கு அந்த பிளாட்ஃபார்ம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா அஹ், ரி- ரிங்கி விஷா, மற்ற எல்லாருக்கும், அஹ், லீமா மேம் வந்திருக்கு, மற்ற எல்லாரையும், எல்லா சந்தோஷி, ராணி, எல்லாருக்கும் அண்டு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்பெஷலி ரிங்கியோட ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸும் என்ன இன்வைட் பண்ணும்போது என்ன விதமான பிளாக் இருந்தாலும் I used to come here because that much she is taking. ரொம்ப எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது அதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக I will be there future also. Okay.
அனைவருக்கும் வணக்கம். நான் லோட்டஸ் ஃபவுண்டேஷனோட மேனேஜிங் ட்ரஸ்டி சந்தோஷி ராஜேஷ். இங்கே வந்து ரிங்கி, ரீனா அவங்க வந்து இந்த மா மாம் அண்ட் மீ அந்த ப்ரோக்ராமுக்காக எங்களை கூப்பிட்ருந்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்தது. அப்புறம் அதுக்கு நாங்கள் வந்து ஸ்பான்சரும் பண்ணியிருக்கோம். அப்புறம் லீமாக்கா, அப்புறம் செல்வராணி ஆண்டி, அவங்க வந்து வுட்பிரையர் எஸ்டேட் அவங்க ஓனர். அவங்க அவங்க ரிங்கி, ரீனா இவங்க எல்லாரையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். குழந்தைகளும் ரொம்ப நல்லா, அம்மாவும் குழந்தைகளும் ரொம்ப பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.